ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம், ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம், ஆதிபராசக்தி பீடம் அமைந்திருக்கும் ஆலயம், ஆதிபராசக்தி பீடம் அமைந்திருக்கும் ஆலயம், ஆலயமாம் ஆலயம் மருவத்தூர் ஆலயம். ஆலய.
ஓம்சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும், ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும் என்று அன்னை ஆதிபராசக்தி வணங்கியும் அருள் திரு அடிகளார் அவர்களின் பொற்பாதங்களை வணங்கியும் உங்கள் முன் பேச வருகின்றேன். நமது மன்றம் சங்ககிரியில் பவானி மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. கிட்டத்தட்ட சுமார் நாற்பது வருடங்களாக நமது சங்ககிரியிலே அம்மாவின் ஆன்மீக இயக்கத்தின் மூலமாக நமது மன்றம் சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டு வருகின்றது. இந்த மன்றம் செயல்படுவதற்கு காரணமாக இருந்த குரூப் லீடர், பொறுப்பாளர்கள், மன்ற செவ்வாடை தொண்டர்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற இருபத்தி ஐந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமது மன்றத்தின் சார்பில் அம்மாவின் ஆலயம் நோக்கி தைப்பூச சக்தி மாலை இருமுடி பயணம் வெகு விமரிசையாக சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் அனைத்து பொறுப்பாளர்களும் சக்திகளும் குரூப் லீடர்கள் அனைவரும் தங்களின் பொறுப்புணர்ந்து தங்களின் பொறுப்பில் அழைத்து வரும் அனைத்து சக்திகளும் அம்மாவின் ஆன்மீக இயக்கத்தில் தொடர்பு கொண்டு சிறந்த முறையில் அனைவரையும் அழைத்து சென்று பாதுகாப்பாக சென்று அவர்கள் அனைவரும் மேல்மருவத்தூர் சென்று இருமுடி செலுத்திவிட்டு மீண்டும் இல்லம் வந்து பாதுகாப்பாக சேரும் வரை அனைவரும் கட்டுப்பாட்டுடனும் மேல்மருவத்தூர் சித்தர்பீடம் தெரிவித்துள்ள கட்டுப்பாட்டு விதிகளை மீ மீறாமல் ஆலயம் தெரிவித்துள்ள அனைத்து க விதிகளையும் பொறுப்புணர்ந்து செயல்பட்டு அனைத்து சக்திகளையும் தங்கள் இல்லத்தில் வந்து சேர்க்கும் வரை தங்களின் பொறுப்பு மிக மிக அவசியமானது. மேலும் நமது மன்றத்தில் தினசரி அதிகாலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. வாரந்தோறும் வழிபாடு நடைபெறுகிறது. இந்த வழிபாட்டில் அனைவரும் கலந்து கொண்டு அன்னையின் அருள் பெற வேண்டுகிறோம். மேலும் இந்த இருமுடி அம்மா உருவாக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, உன் ஊழ்வினை வந்து உன்னை வந்து நெருங்கி வருகிறது, என் ஆலயத்திற்கு என் சக்தி மாலை அணிந்து இருமுடி போட்டு எடுத்து வந்து என் மண்ணை மிதித்து விட்டு செல், மருத்துவ காணிக்கை வழங்கிவிட்டு செல், உன் குடும்பத்தை நான் பார்த்து கொள்கிறேன் என்று அம்மா சொன்னாங்க. இதை வந்து ஒரு வருஷம் கும்பிட்டுக்கிட்டேன், மூணு வருஷம் கும்பிட்டேன் அப்படின்னு ஒரு ஒன்பது முறை மூணு முறை நிறுத்தாம வழி வழியா வந்து இருமுடி செலுத்து, உன் சந்ததியவே நான் பார்த்துக்கிறேன். மருத்துவ காணிக்கை செலுத்துவதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்திற்கு மருத்துவ செலவுகளை குறைத்து தருகிறேன். உயிர் ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றி தருகிறேன். எல்லா விதமான இன்னல்களையும் என் பாதத்தில் இறக்கிவிட்டு சென்று வா. என் ஆலய மண்ணில் மிதிக்கும் போது உன் கஷ்டத்தை அனைத்தையும் நான் எடுத்துக்கொள்கிறேன். உன்னுடைய வழி தெரியாமல் உன் பாதையை அமைத்து தருகிறேன். அதனாலே சக்திகளே, அனைவரும் அம்மாவின் விரதத்தை முறையாக கடைபிடித்து மேல்மருவத்தூராலை மனமுருக வேண்டி அம்மாவின் ஆலயம் செல்லும் அனைவருக்கும் நீங்கள் என்ன காரியத்தை நினைத்து இந்த சக்தி மாலை அணிந்து வருகிறீர்களோ அனைத்தையும் அம்மா நிறைவேற்றி தருவார்கள். எந்த அளவுக்கு நீங்கள் அம்மாவை வந்து முழு மனதுடன் நம்பிக்கையுடன் நம்பி வரீங்களோ அந்த காரியங்கள் ஈடேறும். உங்க குழந்தைகளுக்காகவோ உங்க கணவர்களுக்காகவோ உங்க குடும்பத்திற்காக எந்த வேண்டுதல்களை நீங்கள் முன்னிறுத்தி இந்த மாலை அணிந்தீர்களோ அனைத்தையும் அம்மா நிறைவேற்றி தருவாள். பக்தி ஒன்று மட்டுமே உங்களிடம் இருக்க வேண்டியது. முழு மனதாக அம்மாவை நம்பி முறையான விரதத்தினை கடைபிடித்து அம்மாவின் ஆலயம் சென்று வரும் அனைவருக்கும் அம்மாவின் அருளும் ஆசையும் என்னைக்கும் உண்டு. ஓம்சக்தி அம்மாவே சரணம் அம்மா என்று தொண்டு செய்பவர்களுக்கு அன்னையே துணை நிற்கிறாள். அன்னையை நம்பி மனமுருக வேண்டி மருவத்தூராலை நினைத்து நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் வெற்றியை தான் தரும். மருள் மருவத்தூர் மண்ணை மிதித்தவங்க வளர்ச்சியை நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நீங்க அம்மாட்ட பக்தி சிரத்தையோட செய்தீங்க, எந்த அளவுக்கு அம்மா கிட்ட முழு மனதா உங்களை ஈடுபடுத்திக்கிட்டீங்களோ அந்த பலன் முழுமையும் அம்மா உங்க குடும்பத்திற்கு தருகிறாள். இருமுடியை வந்து ஒரு வருஷம் ஒன்பது வருஷம் நிறுத்தி விடும்போது உங்கள் ஊர்வழி கணக்கு உங்ககிட்ட தான் இருக்கும். உங்களுடைய கட்டுமுடியில நீங்க கட்டுறது அம்மாவிடன் அன்னதான பொருள், ஒரு பக்கம் அபிடேக பொருள். நீங்க வழங்கக்கூடிய காணிக்கை மருத்துவ காணிக்கை. மேல்மருவத்தூரிலே அம்மாவின் அருளாசியுடன் ஆதிபராசக்தி மருத்துவமனை என்று ஒன்று செயல்பட்டு வருகிறது. நீங்கள் வணங்கும் காணிக்கை மூலியமாக ஆலயத்தின் சார்பில் ஒரு இலவச வைத்த வைத்தியங்கள்லாம் நடைபெறுகிறது. ஏழை எளிய மக்களுக்கு இந்த வைத்தியங்கள்லாம் சென்றடைகிறது. தனி மனித ஒருவனால் எந்த நல்ல காரியங்களும் யாராலையும் செய்ய முடியாது. அம்மா நம் அனைவரையும் செவ்வாடை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்து அனைவரையும் என் பிள்ளைகள் ஒரே தாய் ஒரே குலம் என்று என் நம்மளையெல்லாம் ஒன்று சேர்த்து நம்மள் மூலியமாக அவள் பெரிய ஒரு ஆன்மீக சாம்ராஜ்யத்தை நடத்துகிறாள். அவளுடைய ஆன்மீக இயக்கத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் பெரும் பாக்கியம் செய்தவர்களே. இதுல நம்ம பங்களிப்பு ஆண்டுக்கு ஒரு முறையாவது அம்மா மண்ணை மிதித்து அந்த இருமுடி விரதம் இருந்து அம்மா மண்ணை செலுத்திட்டு அன்னதானத்துக்கு அந்த இருமுடி அரிசி கொடுத்துட்டு அம்மா கொடுக்குற அரிசி வாங்கிட்டு வந்து உங்க இல்லங்கள்ல பொங்கல் வைத்து நீங்க வந்து விரதமத்தை முடிக்கும் போது அம்மா முழு மனதாக உங்க இல்லம் தேடி வந்து ஒவ்வொரு இல்லத்திலையும் கொடியமர்ந்து உங்க குடும்பத்தோட நல்லது கெட்டதெல்லாம் அம்மா பார்த்து உங்க கூடவே அம்மா வந்து துணை இருப்பாங்க. அதனால உண்மை எந்த காரணத்து கொண்டும் இருமுடியதோட நிறுத்தி கொள்ளலாம்னு யாரும் நினைக்காதீங்க. தெரியாதவர்களுக்கு தெரிந்தவர்கள் எடுத்து சொல்லுங்கள். முறையான சக்தி மாலை அணிதலும் இருமுடி சுமந்து வருதலுமே உங்களுக்கு முழு பயனை தரும். உங்க தாய் தந்தையர் எப்படி உங்களுக்கு எல்லாம் நல்லது மட்டுமே செய்வாங்களோ அதனால மருவத்தூர் அம்மாவும் அது போலதான் இந்த உலகத்துக்கே தாயானவள்.
அனைவருக்கும் நற்பலன்களையும் நல்லதையும் மட்டுமே தான் செய்வார். அம்மா ஆலயத்துல இந்த இருமுடி செலுத்தி வருவதன் மூலம் இந்த இருமுடி போட்டு நீங்க அம்மா கோயிலுக்கு இருமுடி சுமந்துக்கிட்டு அம்மா ஆலயத்துல இருமுடியை பிரிக்கும் போது உங்க கஷ்டங்கள்லாம் அம்மா எடுத்துக்கிட்டு புண்ணியத்தை கொடுக்குறா. நீங்க வழங்குற காணிக்கல் மூலியமா அந்த மருத்துவமனை நடக்குது. அங்க போய் மக்கள் பல பேர் பலனடைகிறாங்க. இந்த புண்ணியங்கள்லாம் அம்மா உங்களுக்கு தான் சேர்க்கிறா. நம்ம மன்றத்திற்கு ஒன்பது முறை அம்மா வந்து போயிருக்கிறாங்க. ஒன்று அம்மா சொன்னது அடிகளார் பாதத்திற்கும் பாதம் பட்ட இடத்திற்கும் மகிமை உண்டுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம மன்றம் இன்னைக்கு சக்தி பீடத்தை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் அம்மா விரைவில் அந்த கோபுர கலசத்தை ஏற்றிக்கொண்டு தனது மன்றம் என்ற பெயரை மாற்றிக்கொண்டு நமது மன்றம் சங்ககிரி மன்றம் சக்தி பீடம் என்ற செயல்போடு சீரோடும் சிறப்போடும் செயல்படும். இதற்கு காரணமான அத்தனை தொண்டர்களும் பொறுப்பாளர்களும் உறுப்பினர் அனைவரும் அம்மா எல்லா விதத்திலையும் உங்களை கரை சேர்த்துவாங்க. அம்மா வந்து இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நம்மளை எல்லாம் செயல்படுத்துறாங்க. அம்மா சொல்றதை, நீ அசைவாக இரு, நான் அருளாக இருக்கிறேன். இந்த அருள்வாக்கின் மூலம் பாருங்க, நம்மளால ஒன்றும் கிடையாதுன்னு தான் உண்மை. எல்லாம் அம்மா அருள் நடத்திக்குது. அம்மாவோட பணிகளில் தொடர்ந்து ஈடுபாடு செலுத்துங்க. அம்மாவோட விஷயங்கள் எதா இருந்தாலும் மன்றத்துக்கு வாங்க. அம்மாவோட ஆலயத்துக்கு மாதம் ஒரு முறையாவது செல்லுங்க. அம்மாவை வணங்கிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யுங்க. இதெல்லாம் தனி மனித ஒருத்தனால் கடைபிடிக்க முடியாதுன்னு தான் அம்மா இருமுடி என்ற ஒரு பெயரை வைத்து ஒரு பல்வேறு விதமான தர்ம காரியங்கள்லாம் நடத்துறாங்க. மேல்மருவத்தூர்ல இன்னைக்கும் பாருங்க, உண்டியல்ல கல்வி, மருத்துவம், அன்னதானம் இப்படின்னு சமுதாய பணின்னு ஒவ்வொரு உண்டியல்லையும் எழுதியிருப்பாங்க. அந்த காணிக்கைகள்லாம் அந்தந்த பணிகளுக்காக பயன்படுத்துறாங்க. மேல்மருவத்தூர் இன்றைய தினம் மக்களுக்கு பிறந்து வர குழந்தைகளுக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி என்ற பெயர் மட்டும்தான் தெரியும். ஆனா புராண காலத்திலேயே நமது மேல்மருவத்தூர் என்ற ஊர் வந்து மச்ச புராணம் என்ற நூலிலே சித்தவனம் என்ற பெயரிலே அழைக்கப்பட்டதாகவும் அங்கே மாதா என்ற திருநாமத்தோடு அம்மா குடியமர்ந்து அருளாட்சி புரிந்ததாகவும் வர வரலாறு உண்டு. சித்தவனம் அப்படின்ற என்ன இது அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தர்கள் நிறைந்த பகுதின்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம மருவத்தூர் கருவறை பார்த்தீங்கன்னா இருபத்தோரு சித்தர்கள் ஜீவ சமாதி அடைந்த இடம்தான் இன்றைய மேல் மருவத்தூர். அன்னைக்கு சித்தவனம், இன்னைக்கு மருவத்தூர். அன்னைக்கு மாதான்னு சொல்லி அம்மா வளைச்சாங்க. மாதானாவோட அர்த்தம் அம்மா தான். இன்னைக்கு நம்ம அடிகளாரையும் கருவற அம்மாவையும் அம்மானு தான் அழைக்கிறோம். அம்மாவை சொன்னது இரண்டாயிரம் ஆண்டுகளாக அம்மாவை நோக்கி தவம் செய்த ஆன்மா அடிகளாரோட ஆன்மா அப்படின்னாங்க. அதனால அம்மா இல்லாம இந்த இயக்கம் வளராது. அம்மாவோட அருள்ல தான் இத்தனை செயல்பாடுகளும் நடக்குது. ஓம்சக்தி சரணம் அம்மாவேன்ற சொல்லு எப்படி வந்து இந்த உலகத்துல ஒழிச்சிட்டு இருக்குதோ, அம்மா தாயே சரணன்னு அவ காலடி பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க உங்களை பத்திய உங்க குடும்பத்தை பத்திய எதையும் சிந்திக்க தேவையில்லை. உங்களை கரை சேர்க்க வேண்டியது அவ பொறுப்பு. நீங்க மேல்மருவத்தூர் மண்ணை மிதிச்சவனே உங்களுடைய உண்ண ஊழ்வினை கணக்கெல்லாம் அங்க ஸ்கேன் செய்யற மாதிரி ரெக்கார்டா உக்காந்துரும். நீங்க இருமுடியை பிரிச்சு அம்மாட்ட ஒவ்வொரு இருமுடியா கொடுக்க கொடுக்க வருஷம் ஒரு முறை இருமுடி கொடுக்க கொடுக்க உங்களோட பாவ கணக்கை வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா அம்மா எடுத்துக்கிறா. அடுத்த சந்ததிக்கு புண்ணியத்தை மட்டுமே நீங்க கொடுத்துட்டு போகணும். இதுக்காக தான் அந்த அம்மா அந்த இருமுடியை செலுத்துங்க. அம்மா வந்து பட்டி தொட்டி எங்கும் ஆன்மீக பரவனை தான் உலகமெல்லாம் அந்த மன்றத்தை நிறுவனாங்க. அம்மா ஆலயத்துக்கு மாலை போட்டு ஆலயத்தோட தொடர்பு கொண்டு அம்மாவோட கோயிலுக்கு வாங்க. இந்த வருஷம் சித்தர் பீடத்துல சொல்லியிருக்கிற விதிமுறைகள்லாம் யூடியூப் சேனல்லையும் மன்றங்கள் மூலியமாகவும் எல்லாத்துக்கும் தகவல் தெரிவிச்சிருக்கிறோம். மருவத்தூர் வரவங்க இந்த வருஷம் யாருமே தங்க செயின்களை தங்க ஆபரணங்களை அணிஞ்சிட்டு வராதீங்க. நீங்க அழ அழைத்து வருகின்ற குழந்தைகளை பத்திரமாக பார்த்துங்க. ஆனா எந்த அளவுக்கு எச்சரிக்கையாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்கணுமோ அந்த அளவுக்கு இருங்க. வரும் போகிற வழியில ஆறு, ஏரி, குளம், குட்டைன்னு இறங்கி யாரும் குளிச்சிடாதீங்க. பாதுகாப்பா அம்மா கோயில்ல போய் குளிங்க. இரவு நேர பயணத்தை தவிர்த்துங்க. வண்டியை வேகமா ஓட்டணும்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க. வண்டிகளில் வந்து சினிமா பாடல்களை போட்டு அந்த பக்தி மார்க்கத்தை வந்து இது பண்ணிடாதீங்க. அம்மாவோட பக்தி பாடல்களை பரப்பி மனசெல்லாம் அம்மாவை நினைச்சி தலையில இருமுடி சுமந்து உங்களோட கழுத்துல அம்மாவுடைய மாலை இருக்குது. உங்க குலதெய்வம் உங்களோட வரும். அம்மா சொன்னா உலகமே கட்டுப்படும் போது உலக மக்கள் எல்லாரும் சிவப்பு உடை அணியிறதுக்கு காரணம் என்ன, எல்லாமே என் பிள்ளைங்க தான். ஜாதி, மதம், ஏழை, பணக்காரன்னு எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. மேல்மருவத்தில் அனைவருக்கும் சமபந்தி விருந்து தான். அங்க யாருக்கும் வந்து இவங்களுக்கு ஒரு சாப்பாடு அவங்களுக்கு ஒரு சாப்பாடு தனியா வந்து கியூ லைன் அப்படிலாம் கிடையாது. வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் இந்த குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கும் ஒரு சிறப்பு வழியா ஒரு இது பண்றாங்க. மற்றபடி அம்மா தரிசனம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். அம்மா வந்து எல்லாத்துக்கும் பொதுவானவ. உங்க பொறுப்புல அஞ்சு பேருக்கு அந்த ஆன்மீக பணி செஞ்சாலும் சரி, ஐம்பது பேருக்கு செஞ்சாலும் சரி, ஒரு பஸ்ஸையே வழி நடத்திட்டு வந்தாலும் சரி, ஆனா உங்க கையில அம்மா ஒரு பொறுப்பை கொடுக்குறா. உங்க மூலியமா வர சக்திகளை முறைப்படி மன்றத்துக்கு அழைச்சிட்டு வந்து இருமுடி செலுத்தி உங்க மூலியமா ஒரு அஞ்சு பேர் அங்க இருமுடி செலுத்துறாங்கும் போது அதனுடைய பலனும் விரைவில் உங்க உள்வினை தணிகிறதுக்கு ஒரு காரணமா இருக்கும். அம்மாவோட தொண்டை ஆண்டுக்கு ஒரு முறை சிறப்பா செய்யுங்க. இந்த இருமுடி பயணத்தை வந்து சிறப்பா நடத்துங்க. கோயில் சொல்ற கட்டுப்பாடுகள் விதிகள் எல்லாமே யூடியூப் சேனல்ல உங்க வாட்ஸ்அப்ல அமைச்சிருக்கிறோம். அதை முறையா தெரிஞ்சுக்கிட்டு தெரியாதவங்கிட்ட எடுத்து சொல்லி ஆலயத்துக்கு கட்டுப்பட்டு அம்மாவோட ஆலயம் நோக்கி நல்லபடியா போயிட்டு எல்லாம் நல்லபடியா வருவோம். நன்றி, வணக்கம். ஓம்சக்தி.